ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024 விருச்சக ராசிக்கு சொர்க்கம். நிச்சயமாகவே இந்த ஆண்டில் உங்களுடைய மனக்கவலை, மன வருத்தம், உங்களுடைய குழப்பம், அச்சம், வேதனை, பயம் இது எல்லாமே நிச்சயமாக அகலுங்க. நிச்சயமாக நல்லது ஒரு ஆண்டாக இது அமையும். அதிர்ஷ்டகரமான ஒரு காலமாக இது இருக்கும். பொன்னான நேரம், பொற்காலம், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு மட்டும் இல்லாமல் பேர், புகழ், மதிப்பு, கௌரவ பதவி, புகழ் பெறுவது. இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. இதுவரையிலும் இளைய சகோதரம் உங்களுக்கு எதிரியாக இருந்தால் கூட இளைய சகோதரம் உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. தொடர்புகள் வெற்றியை தரும். உங்களுடைய முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். பயம் நீங்கும். எதிர்காலத்தை பற்றி இருந்த அந்த கவலை நிச்சயமாக உங்கள் மனதை விட்டு அகலும். தூக்கம் இல்லாமல் வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தூக்கம் உண்டு. நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல பொருளாதார மாற்றம் இருக்கும். பண புழக்கம் நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல தொடர்பு, உயர்ந்த மனிதர்களுடன் நல்ல பழக்க வழக்கம், அதன் மூலம் உதவி கிடைப்பது, உயர்வு இருப்பது, தந்தை சொத்து, தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, சுப காரியங்கள் நடப்பது, திருமணம் அமைவது, வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், வண்டி வாகனம் அமைவது, சுகம் மேம்படுவது. இதுவரை சுகம் என்பது இருந்திருக்காது. கவலை, மனவேதனை, கஷ்டம், நிம்மதி என்பது இருந்திருக்காது. துளி நிம்மதி எடுக்காமல் கவலைப்பட்டுட்டு, கஷ்டப்பட்டுட்டு, பயப்பட்டுட்டு, வேதனையோடு இருந்த விருச்சக ராசிக்கு இது எல்லாமே இதிலிருந்து விடிவுனே சொல்லலாம். அப்போ ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். சொர்க்கத்திற்கு நிகரான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்கள் கவலை மறைவது உங்கள் கண்பட நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கஷ்டங்கள் நீங்குவது நீங்கள் உணர்வீங்க. உங்களை ஏமாத்தினவங்க அவங்க வாழ்க்கையில் ஏமாறுவாங்க. உங்களை குறை சொன்னவங்க அவங்க வாழ்க்கை குறையில போய் நிற்கும். உங்களை யாரெல்லாம் ஏசுனாங்களோ ஏசுனவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க அதை உணரும்படி செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செஞ்சீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலனை திரும்ப பெறுவீங்க. நிச்சயமாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் உங்களுக்கு கைகூடும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை ஒருவரிடம் இழந்தீங்களோ அந்த உழைப்பை பெறுவீங்க. நிகரான சொர்க்கம், நிம்மதியான லைஃப், மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், புன்னகை மிகுந்த ஒரு காலகட்டம். மனக்கவலை, மனவேதனை, போலியான ஒரு முக சிரிப்பு அது முற்றிலும் நீங்கும். இனி உங்கள் மனசே சிரிப்பு, புன்னகையோடு இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, நல்ல மனசு இருக்கும், நல்லது செய்வீங்க, யாருக்கு வேணாலும் உதவி செய்வீங்க. கடந்த காலகட்டமும் உதவி செஞ்சுருப்பாங்க. அரை மனதோடு தனக்கே இல்லை இருந்தாலும் செய்யணுன்ற எண்ணம் செய்திருப்பாங்க. ஆனால் இப்போ தனக்கு மிஞ்சி தான தர்மங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை, ஒரு ரூபாய் சேர்த்து கூட உதவி செய்வாங்க. கொடுத்து உதவுவது, மன நிறைவு அது மிகப்பெரிய கொடுப்பனங்க. வாழ்க்கையில் சொர்க்கம்ன்றதே வந்து நிம்மதியும் நிறைவான ஒரு மனதும் கொண்டு இருந்தாலே சொர்க்கம் தாங்க. ஏன்னா இப்போது எவ்வளோ பேர்கிட்ட நிம்மதி கிடையாது, நிறைவு கிடையாது. இருக்கிறது போதுன்ற ஒரு நிறைவு இருக்காது, இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற எண்ணம். ஆனால் இந்த காலகட்டம் உங்கள் மன நிறைவும் ஏற்படும், மனதில் ஒரு நிம்மதியும் இருக்கும், எதிர்காலத்தை பற்றிய பயமும் நீங்கும், அதீத முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு, சொர்க்கம் மாதிரி ஒரு வாழ்க்கை நிச்சயமாக எல்லாமே மாறும். இந்த ஆண்டு மையப்பகுதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே டோட்டலாக மாறி எவ்வளோ மாற்றங்கள் உங்கள் மனதிற்கும் நிறைவான ஒரு மகிழ்ச்சியையும் புன்னகையையும் அதீத சந்தோஷத்தை தரும். வளர்ச்சிக்கான வழிவகைகளை அமைச்சு தரும், பொருளாதார மாற்றங்களை தரும், யோகங்களை தரும், ஏற்றங்களை தரும், அதிர்ஷ்டங்களை தரும், அதீத லாபங்களையும் நிச்சயமாக தரும். அவ்வளவு கஷ்டங்களுக்கான பலனையும் நீங்கள் இந்த ஆண்டில் நிச்சயமாக பெறுவீங்க. முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சிக்கான பாதைகள் நிச்சயமாக உங்கள் கண்ணுக்கு தெரியும். நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்டம் துணை நிற்கும், எல்லா விதத்திலும் மாற்றம் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.